கிறிஸ்துவுக்கென அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 39வது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோட எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. இந்த வார்த்தையை அநேக மக்கள் பயன்படுத்துவார்கள். என் ஆண்டவருக்கு, இயேசுவானவருக்கு அடையாளமே மறு கன்னத்தை காட்டுவதுதான். சிலர் கோபத்தில் பேசும் பொழுது, பதில் செய்ய முற்படும் பொழுது, நான் இயேசுவானவர் இல்லை மறு கன்னத்தை காட்டுவதற்கு என்று சொல்லுவார்கள். அவருடைய மன்னிப்பும் தாழ்மையும் என்னிடத்திலே இல்லை என்பதை அவர்கள் வலியுறுத்துவார்கள். அடிப்பது என்பதே அவமானப்படுத்துவது. இது தீமையின் அடையாளமாக காணப்படுகிறது. ஆண்டவர் எப்பொழுதுமே தீமையோடு நாம் போராட வேண்டாம் என்பதைத்தான் வலியுறுத்துகிறார். ரோட்டிலே நாம் செல்லுகிறோம், ஒரு நாய் கடித்து விட்டது, துரத்தி கொண்டு வந்து நாம் திரும்ப நாயை கடிப்பதில்லை, நாயை அடிப்பதில்லை. எப்படி தப்பிப்பது என்றுதான் நாம் யோசிக்கிறோம். ஒருவன் கன்னத்திலே அறையும் பொழுது ஏற்படுகிற அந்த துன்ப நிலை அவனுக்கு பதில் செய்யும் பொழுது நம்முடைய மனநிலையின் மாற்றத்தை கொண்டு வருகிறது. யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், காலுக்கு கால், கைக்கு கை என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலே வருகிறது. ஹம்ராபி என்கிற அரசனுடைய கோட்பாடும் இதுதான். சரி செய்ய வேண்டும், எதை இழக்க ஏற்பட்டதோ அந்த இழப்பை திரும்ப அதே இழப்பை கொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இறைவன் அதை மறுத்து மறு கன்னத்தை காண்பிக்க சொல்லுகிறார். இது பலமுள்ளவனை பலவீனமாக்கும். என் ஆண்டவருடைய கூற்றுப்படி மறுகன்னத்தை காட்டும் பொழுது அந்த கோப வேகத்துல வந்தவன் நிலை தடுமாறுகிற ஒரு நிலைக்கு வந்து விடுகிறான். பலமுள்ளவனை பலவீனமாக்குவதற்கு மறுகன்னத்தை காட்டுவது கோட்பாடாக அமைந்திருக்கிறது. இது பலவீனம் அல்ல, இது வேறு விதமான பலம், இறைவனுடைய அடையாளம். ஒரு இடத்துல இரண்டு சிறுவர்கள் பள்ளியிலே படிக்கிற பொழுது சண்டையிட்டு கொண்டார்கள். இந்த சண்டையிலே முகத்திலே காயம் ஏற்பட்டது ஒருவனுக்கு. அவன் வீட்டுக்கு வரும்பொழுது அவனுடைய தாய் கேட்டால், என்னப்பா முகத்துல எல்லாம் இவ்வளவு காயமா இருக்குதே?
என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன சண்டை வந்துருச்சு, அவன் என்னை அடிச்சுட்டான் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா கேட்டாங்க, ஏப்பா அவன் அடிச்சானே, நீ ஏன் விட்டு வந்த, நீ திருப்பி அடிக்கலையான்னாங்க. அதுக்கு அவன் சொன்னான், நான் கெட்டவனாக விரும்பவில்லை என்று சொல்லி. அடிக்க முற்படுவது என்பது மைண்ட் ஆஃப் ஈவில். அடிக்க மறுப்பதும் மறுகணத்தை காட்டுவதும் மைண்ட் ஆஃப் டிவைன். நான் என் வாழ்க்கையில நான் எதை சந்திக்க போகிறேன்? Kindly avoid such a circumstance, or அதை விட்டு நாம் தவிர்த்து விடுவோம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரத்திலே கர்த்தாவை நாங்கள் தாழ்த்துகிறோம் சுவாமி. தீமைக்கு நாங்கள் எதிர்த்து நிற்காதபடிக்கு தீமையை விட்டு விலகவும் உம்முடைய அன்பை பகிர்ந்தளிக்கவும் நிற்கிற பாராட்டும் எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.